கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாமல் அவைகளை எதிர்த்து நில்லுங்களாம். எபேசியர் அஞ்சு பதினொன்னுல. இப்போ நம்ம அநேக கனியற்ற கிரியைகளுக்கு உடன்பட்டு கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரங்களிலே நாம் நினைக்கிற நெகட்டிவ் தாட்ஸுக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டே இருக்கிறோம். நெகட்டிவான காரியங்களுக்கு தான் நம்முடைய வாழ்க்கையில அதிகமாய் பேசி கொண்டிருக்கிறோம். இங்கே போனால் அது நடந்துடும், பிள்ளை நீ அங்கே போகாதடா, இப்படி ஆயிடும்டா, நீ அதை செய்யாதடா, இப்படி ஆயிடும்டா, எனக்கு பயமாக இருக்குதுடா, நான் இதுவா இதுவாயிடுமோ அப்படின்னு சொல்லி எப்பொழுதுமே நெகட்டிவான காரியங்களை நம்ம பேசிகிட்டே இருக்கிறோம். நம்ம உடன்படுகிறோம். பிசாசுக்கு ரொம்ப முக்கியமே என்ன தெரியுமா? நம்ம உடன்பட்டோம்னா அவனுக்கு அப்படியே ஜாலியாயிடும், குதூகலமாயிடும். ஐயோ நம்மளை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்கடா. உடன்படுறதுன்னா என்னன்னா, அவன் செய்ய போற காரியங்களுக்கும் அவன் செய்கிற காரியங்களுக்கும் உடன்படுகிறது அப்படின்னா நம்புறது. புரியுதுங்களா? ஒரு டக்குன்னு ஒரு பயம் போடுறான்னு வச்சுங்களேன், ஐயோ அது நடந்துருமா நடந்துருமானா அவனுக்கு ஜாலியாயிடும். ஓ நம்புறாங்களா, ஓகே அடுத்தது போடு அடுத்தது போடு, நம்மளை அப்படியே போட்டுட்டே இருப்பான். புரியுதுங்களா? இப்போ கடன் வாங்கக்கூடாது ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, நம்ம போய் அநியாய வட்டிக்கு போய் பரவாயில்ல பணம் வேணும் அப்படின்றதுக்காக அந்த பிசாசு உள்ள போய் எப்படியாவது வாங்கிடு, அவ்வளோதான், இன்னைக்கு இது விட்டால் கிடைக்காது, ஐயோ பாரு உனக்கு எப்படி பண்ணிட்டான்னு சொல்லி உங்களை அப்படியே கடனில் போய் தள்ளிடுவான். இல்லைன்னா ஏதாவது ஒரு வேலையில் இது பிஸ்னஸ் வர நல்லா இருக்காது, ஆனால் என்ன பண்ணுவான் பிசாசு, இதை செய், இதை பண்ணு, இது பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லி உங்களை அப்படியே கொண்டு போய் தள்ள. நம்ம உடன்படுகிறோம். நம்ம உடன்படுகிறதுனால தான் அநேக காரியங்களில் நமக்கு தோல்வி வருகிறது. உடன்படுகிறதுனால தான் அநேக காரியங்களில் நம்முடைய வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள் வருகிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, நான் உங்களுக்கு சொல்றேன், உடன்படாமல் எதிர்த்து நில்லுங்கள், இல்லைன்னா கடிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம பிசாசனுடைய செயலுக்கு உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளணுமா. பாருங்க, இயேசு கிறிஸ்துவ பிசாசு சோதிக்கும்படியா வந்தான். மத்தேயு புஸ்தகம் நாலாம் அதிகாரத்தை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு தொடர்ச்சியா நீங்க வாசித்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். புரியுதுங்களா? அப்போ அவர் சோதிக்கப்படுறதுனால பரிசுத்தாவினால வனாந்திரத்துக்கு கொண்டு கொண்டு போகிறார். அவன் பிசாசு சொல்றான், இந்த கல்லெல்லாம் அப்பமா மாத்துன்னு சொல்லிட்டு. ஆனா இயேசு கிறிஸ்து அதற்கு என்ன பண்ணல, உடன்படவில்லை. அவர் சொல்றார், வசனத்தை சொல்லி அவர் என்ன பண்றாரு, மேற்கொள்ளுகிறார். மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவன் வாயிலிருந்து புறப்படுற ஒவ்வொரு வசனத்திலும் பிழைத்திருக்கிறார்னு சொல்லுது.
புரியுதுங்களா? உடனே மே மேலே போறான், உப்பரியிலேருந்து கீழே குதிச்சுடு அப்படின்றான் பிசாசு. மேலேருந்து அப்படியே குதிச்சிருப்பா அப்படின்றான். அப்போ அவர் என்ன சொல்றாரு? அதுக்கு அவன் வசனம் சொல்றான், தேவதூதர்கள் உன் கால்கள் என்ன பண்ணுவாங்களா, தாங்குவார்களே அப்படின்ட்டு. அவ பாருங்க, எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்து அப்போ சொல்றார், உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக. அப்புறமா அவன் என்ன உலகம் முழுவதும் காம காமிக்கிறான். அப்போ ஆண்டவர் சொல்றா, பின் எனக்கு பின்னாக்க போ சாத்தானே என்று சொல்லி. பாருங்க, இப்படிதான் நம்ம பிசாசை மேற்கொள்ளணும். புரியுதுங்களா? நம்ம ஃபர்ஸ்ட்ரேட் ஆகி ஆண் கத்துறதை காட்டிலும் அவனை வார்த்தையினாலே அடிக்கணும். உங்களுக்கு ஒரு வசனம், ஒரு வார்த்தை தோணுதா, நெகட்டிவான வசனம் தோணுதா, நெகட்டிவாக அவன் மனசுல பேசுறானா, உடனே சொல்லணும், நான் அதை நம்பலை, எனக்கு பின்னாக போ சாத்தானே அப்படின்னு சொல்லணும். இல்லைன்னா இதை செய் அப்படின்னா என் தேவன் எனக்கு கட்டளை இருக்காது, செய்யக்கூடாதுன்னு சொல்லி. குடிக்க சொல்றானா, நான் குடிக்க மாட்டேன், ஏசப்பா எனக்கு கட்டளை இருக்காரு, நீ குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகள், ஒரு விபச்சார காரியத்துக்கோ இல்லை பாவத்துக்கோ இல்லை போனோகிராஃபியை பார்க்க சொன்னா உன் கண்ணுன்னா அதை இச்சையோடு கூட பார்த்தா விபச்சாரம் செய்தாயிற்றேன்னு சொல்றதுனால நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி வசனத்தை கொண்டு அவனை மேற்கொள்ளணும். கனியற்ற அந்தகார கிரியைக்கு உடன்படாமல் அவன் எதிர்த்து நிற்கணும், அதை கடிந்து கொள்ளணும். அதை விட்டுட்டு ஐயோ இப்படி நடந்துருமோ அதை நம்ப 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 தான் அவன் இன்னும் மேல மேல அடிக்கிட்டே போவான், அடிக்கிட்டே போவான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, இந்த காலை வேளையில பிசாசு உன்னை என்ன பண்ணாதுங்க, அடிமைத்தனத்துக்குள்ள கொண்டு வராதபடிக்கு, ஏதோ ஒரு பாவத்துல கொண்டு போகாதபடிக்கு உன்னை ஆண்டவர் என்ன பண்றாரு, விடுதலையாக்கும்படி அவனை எதிர்த்து நிற்க சொல்றாரு, அவனை கடிந்து கொள்ள சொல்றாரு. இந்த காலை வேளையில நீங்க பிசாசு எதிர்த்து நின்னீங்கன்னா போதும், உன் வாழ்க்கையில ஆசீர்வாதம் வரும். ஏன்னா நீ பிசாசை எதிர்க்கும் பொழுது ஆண்டவர் உன் பட்சத்தில் வருவார். If God is with us, who will stand against us? கர்த்தர் நம் பட்சத்தில் இருப்பால் நமக்கு எதிராக நிற்பவன் யார் என்று சொல்லுகிறது. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில தேவனுடைய மகிமை ஆண்டவர் உங்களை மூடிக்கொள்ளும்படியாய் நம்ம ஜெபிக்க போகிறோம். பிசாசை நம்ம எதிர்த்து எதிர்த்து நிற்க போறோம், அவனை கடிந்து கொள்ள போறோம், அவன் நம்மளை விட்டு ஓடி போக போறான். நம்ம இருக்கிற ஏரியால இருக்க மாட்டான். ஹல்லேலூயா. கர்த்தர் அப்படிதான் செய்ய போறார். ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த பிள்ளைகள் ஆண்டவரே கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாமல் அவனை ஆண்டவர் கடிந்து கொள்ள கர்த்தருடைய அபிஷேகம் பிள்ளைகள் மேல் ஊற்றப்படுவதாக. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் மேல ஒரு புதிய வல்லமை இறங்கட்டும். பிசாசை கடிந்து கொள்ளுகிற அவனுடைய பிளான் எல்லாம் திட்டங்கள் எல்லாம் கேன்சல் பண்ணுகிற ஒரு வல்லமை பிள்ளைகள் மேல அதிகாரம் இறங்கட்டும் ஆண்டவரே. பிசாசை துரத்துகிற அதிகாரம் இறங்கட்டும் அப்பா. இந்த காலை வேளையில அவங்களுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா ஆண்டவரே காரியங்களும் நிர்மூலமாக்க கர்த்தர் நீர் கிருபை பாராட்டி அருளும். பிள்ளைகளுக்கு விடுதலை கொடும். நீர் கொடுத்ததுக்காய் நன்றி செலுத்துகிறேன். ஜெயம் எடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில எப்பொழுதும் தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கார். போராடுங்க, ஜெயம் பெற்றுவீங்க.
Praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி ஆஹ் நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.